எஸ்பிஐயிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன? பாரத் ஸ்டேட் பேங்க்லேருந்து வந்திருக்க 271 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு என்ன வெளியிடப்பட்டிருக்கு என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா லிமிடெட்லேருந்து ஸ்பெஷாலிட்டி கேடர் ஆபீசர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. பல்வேறு பிரிவுகளில் மொத்தமாக 271 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு மார்ச் மாதம் அடிப்படையில் மார்ச் 31ஆம் தேதி அடிப்படையில் அதிகபட்சமாக 31 வயதிலிருந்து 42 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல தளர்வும் அளிக்கப்பட்டுள்ளது. ஐடி துறை, தொழில்நுட்பத்துறையில குறைந்தபட்சம் 5 ஆண்டு அனுபவம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். சில பிரிவுகளில் 3 ஆண்டு அனுபவம் உள்ளவர்களும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இளநிலை மற்றும் முதுநிலையில தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பணி அனுபவம் கூடுதலாக பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. மற்ற பிரிவினருக்கு 750 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் sbi.co.in என்ற இணையதளத்தில் வரும் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும்.